அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம தமிழ்நாடு அரசால் விதவைகள் நலனுக்காக செயல்படுத்தப்படும் ஒரு சிறப்பு திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். திட்டத்தோட பேர் டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் நினைவு விதவை மறுமண உதவி திட்டம். இந்த திட்டத்தின் கீழே பயன்பெறத்துக்கு வருமான உச்சவரம்பு மற்றும் கல்வி தகுதின்னு எதுவும் நிர்ணயிக்கலை. எந்த விதவை வேணும்னாலும் இதுக்கு நம்ம இந்த திட்டத்தின் கீழே பயன்பெற முடியும். திட்டத்தை பற்றி விரிவாக இப்போது நம்ம பார்க்கலாம். இந்த திட்டத்தின் மூலம் விதவைகளுக்கு ஒரு பொருளாதார உதவி கிடைக்கிது. அதாவது இந்த விதவை பெண் வந்து குறைஞ்சது 20 வருஷம் வயசு இருக்கணும். அவங்க கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க அதிகபட்சமாக 40 வயது இருக்கணும். அவங்களுக்கு எவ்வளவு வருமானம் அப்படின்றத பற்றி, ஆண்டு வருமானம் என்ன அப்படின்றத பற்றி நமக்கு எந்த லிமிட்டும் கிடையாது. வருமானம் இருந்தாலும், அதிகமாக இருந்தாலும், கம்மியாக இருந்தாலும் விதவைன்ற ஒரு தகுதி இந்த திட்டத்தின் கீழே பயன்பெறத்துக்கு போதுமானது. இப்போ இந்த விவரம் எங்களுக்கு தெரியல, ஆனால் நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டோம், மறுபடியும் எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னாக்கா, நீங்கள் ரீமேரேஜ், அதாவது மறுமணம் செஞ்ச 6 மாதத்துக்குள்ளே இந்த திட்டத்துக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். விதவை பெண் வந்து உங்களுக்கு எந்த படிப்பறிவு இல்லை, எந்த ஒரு தகுதியும் வேலைக்கு போய் சம்பாதிக்கக்கூடிய தகுதி எதுவும் இல்லை, படிப்பறிவு இல்லை அப்படின்னாக்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவித்தொகை வந்து 25,000 ரூபாய் கிடைக்கும். அதை வந்து 15,000 ரூபாய் உங்களுக்கு பணமாக கொடுத்துடுவாங்க. 10,000 ரூபாய் வந்து நேஷ்னல் சேவிங்ஸ் சர்டிஃபிகேட், அதாவது தேசிய சேமிப்பு பத்திரமாக போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு கொடுத்துருவாங்க கையில். இது கூடவே 8 கிராம் அளவுக்கு, 1 பவுன் அளவுக்கு 22 கேரட் தங்க நாணயத்தை கொடுத்துடுவாங்க. இதுவே அந்த விதவை பெண் வந்து ஒரு டிகிரியோ இல்லை டிப்ளமாவோ படித்தவங்களா இருந்தாக்க அவங்களுக்கு நிதி உதவி 50,000 ரூபாய் கொடுக்குறாங்க. அதில் 30,000 ரூபாய் பணமாக கொடுத்துட்றாங்க. 20,000 ரூபாய் அந்த நேஷ்னல் சேவிங்ஸ் சர்டிஃபிகேட்டில் கொடுத்துட்றாங்க. அவங்களுக்கும் இந்த 8 கிராம் 22 கேரட் தங்க நாணயம் ஒரு கிடைக்கும், 1 பவுன் நாணயம் கிடைக்கும். பண உதவி எல்லாமே உங்களோட வங்கி கணக்கில் தான் வரவு வைக்கப்படும். கையில் எதுவும் பணமாக கொடுக்க மாட்டாங்க. இந்த திட்டத்தின் கீழே பயன்பெற விரும்பக்கூடிய விதவை மறுமணம் செய்யக்கூடிய பெண்கள் ஆன்லைன் மூலயமா இதுக்கு நீங்கள் விண்ணப்பம் செய்யலாம். அது பொது சேவை மையத்தில் நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவே இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் மாவட்டத்தில் இருக்கிற சமூக நலத்துறை அலுவலரை தொடர்பு கொள்ளலாம். இந்த திட்டம் சமூக நலத்துறை மூலமாக செயல்படுத்தப்படுது. இதுக்கு என்ன ஆவணங்கள் தேவைப்படும்னா, அந்த மணமகன் மற்றும் மணமகளோட வயது சான்று தேவைப்படும், சமூக சான்று கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தேவைப்படும், திருமண அழைப்பிதழ் தேவைப்படும் நகல், குடும்ப அட்டை நகல் தேவைப்படும், விதவைக்கான சான்றிதழ் தேவைப்படும், கணவரோட இறப்பு சான்றிதழ் தேவைப்படும். கணவனை இழந்த ஏழை விதவை பெண்கள் மறுமணத்திற்கு இந்த திட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.